வெறும் ஆசீர்வாதத்துக்காக மட்டும் கொடுக்கப்படலை. வெறுமனே வாக்குத்தத்தங்களை எடுத்து ஒரு இரநூறு முந்நூறு வாக்குத்தத்தங்களை எடுத்து நீ அறிக்கிட்டுக்கிட்டே இருக்கிற நல்லது, ரொம்ப நல்லது. ஆனா இந்த வாக்குத்தத்தம் எல்லாம் என் வாழ்க்கையில பலிக்கணும் அப்படின்னா நான் யாரா மாறணும்? அதுக்கு தகுதியுள்ளவனா மாறணும். அதுக்கு தகுதியுள்ளவனா மாறணும். திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவனா மாறணும். என் குணம் மாறலைன்னா இரநூறு வாக்குத்தத்தம் என்ன, ரெண்டாயிரம் வாக்குத்தத்தத்தை எடுத்து நீ அறிக்கையிட்டாலும் அவைகள் உங்க வாழ்க்கையில மாற நிறைவேறாது, வசனம் நிறைவேறாது. ஆனால் உனக்கு வாக்குத்தத்தமே தெரியலன்னாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் தெய்வீக சுபாவத்துக்கு பங்குள்ளவங்களா மாறிட்டீங்கன்னா, உங்கள் குணம் மாறிடுச்சுன்னா, உங்கள் புத்தி மாறிடுச்சுன்னு சொன்னால், ஆமேன், எல்லா ஆசீர்வாதமும் தானாக கடந்து வரும். எவ்வளோ பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன், அல்லேலூயா. எவ்வளோ பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா. எனக்கு பைபிளே படி பைபிளே படிக்க தெரியாத ஒரு ஆள், எத்தனை வாக்குத்தத்தம் அவங்க ஞாபகம் வச்சுக்க முடியும்? மெமரி பவரும் அவங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. அவங்களால வாக்குத்தத்தங்களை அறிக்கையிட முடியுமா? சொல்லுங்க. அறிக்கையிட முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை கற்றுக்கலாம். என்ன கற்றுக்கலாம்? எது தவறு எது சரி, இதை நான் பேசக்கூடாது, இப்படி நான் நடந்துக்க எங்கள் பாஸ்டர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. சண்டை போட்டால் திரும்பி சண்டை போடக்கூடாது. அவங்க கெட்ட வார்த்தை பேசுனா நாம் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. ஒரு கன்னத்தில் அரைஞ்சா மறு கன்னத்தையும் காட்ட சொல். இதெல்லாம் நம்ம வாழ்க்கை முறை தானே. இதெல்லாம் மண்டைக்குள்ள ஏறும்ல. இதன்படி என்ன பண்ணணும்? வாழ்ந்தாவே போதுங்க, வியாதி உன் வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ரெண்டே ரெண்டு விஷயத்துல திருந்தி பாருங்க, உங்க உடம்புல வியாதி இருக்காது. ஒன்று, அடுத்தவங்க தப்ப பேசுறது. ஹலோ, இதெல்லாம் முடியவே ஆமாங்க. யாரை பற்றியாவது நாங்கள் என்ன பண்ணியே ஆகணுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தா பேசி ஆகணுங்க. இல்லைன்னா மண்டை ஐயோ வெடிச்சு போயிருங்க. இப்போ வெடிச்சு போயிட்டு சீக்கிரம் போயிடலாம் பரலோகத்துக்கு. தப்பு தப்பாக பேசி பேசி கடைசியில் கிருபை இழந்து வாழ்கிறது பிரயோஜனமே இல்லை. அடுத்தவங்க தப்பை தயவு செஞ்சு என்ன பண்ணாதீங்க, பேசாதீங்க. நானே சில நேரத்தில் பேசிடுறேன். பிரசங்கம் பண்ணும் போதெல்லாம் புத்தி வருது, எனக்கே செருப்பு கழட்டி அடித்த மாதிரி இருக்குது. பேசக்கூடாது. அம்மே ஹல்லேலூயா. யாருக்கிட்டையும் என்ன பண்ணக்கூடாதுங்க. உங்கள் தப்பை பேசுவீங்களா?
உங்கள் தப்பு அப்படி பட்டியல் போட்டு பாருங்க, இந்த தப்பெல்லாம் எங்கிட்ட இருக்குதுங்க, படிச்சு பாருங்க. இது அந்த டைரியில் எழுதியிருக்கிறேங்க, ஒன்றரை பக்கம் வந்திருக்குதுங்க, என் தப்பு இவ்வளோ இருக்குதுங்க, படிச்சு பாருங்க பிரதர். சௌந்தர்யா படிமா, நீங்கள் படிச்சிட்டியா? சிஸ்டர் நீங்கள் படிங்க, நீங்களும் படிச்சிட்டிங்களா? அப்படியே அந்த அம்மா கிட்ட அப்படியே அப்படியே கொடுங்க, எல்லாம் ஊற்றிட்டு கொடுப்போமா? சொல்லுங்க, கொடுப்போமா? ஏங்க ஏன் கொடுக்க மாட்டீங்க? உங்கள் தப்பு யாருக்கும் தெரியக்கூடாது. வேதம் சொல்லுது, உன்னை நேசிக்கிறது போல. உன்னை நேசிக்கிறீங்களே, உங்களை நேசிக்கிறீங்களே, உங்களை நேசிக்கிறனால என்ன பண்ணுறீங்க நீங்கள்? பிறருடைய உங்கள் தப்பை வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கல்ல. அப்போ பிறனை நேசிச்சா நீங்கள் என்ன பண்ணணும்? பிறருடைய தப்பையும் மறக்கணும். அல்லேலூயா. முடிஞ்ச நேரில் போய் பிரதர் பிரதர் சிஸ்டர் சிஸ்டர் நீங்கள் பண்ணுறது அப்படி சொல்ல முடிஞ்ச தைரியம் இருந்தால் போங்க. இல்லைன்னா தேவ சமூகத்தில் உட்காந்து, ஆண்டவரே இந்த ஆத்மா இப்படி செய்கிறான், இந்த சகோதரி இப்படி வாழ்கிறாங்களே, இந்த பிரதர் இப்படி இருக்காங்களே, ஆண்டவரே அவங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே, அவங்கள உணர்த்துங்க ஆண்டவரே, என்ன பண்ணலாம்? ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம். முதல் காரியம், வியாதி நம்ம உடம்புல தொடர்ந்து இருக்கிறதுக்கு காரணம் என்ன காரணம்? பிறரை குறை சொல்லுவது. ஆமாம், இன்னும் சில விசுவாசிங்களே இருக்கிறாங்க. ஆமாம், வேண்டாம், மாறிடுவோம். ரெண்டாவது கசப்பு. ரெண்டாவது என்னங்க? கசப்பு. மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு யாராவது எப்போவோ எங்கேயோ ஏதோ ஒரு காலத்தில் என்ன செஞ்சுருப்பாங்க, நமக்கு விரோதமாக செஞ்சுருப்பாங்க, பேசியிருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணுறதுங்க, அதை அவ அப்படி பண்ணுனா தெரியுமா, உங்களுக்கெல்லாம் என்னங்க தெரியும், நான் தானே அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்தேன். அவள் எவ்வளோ பேச்சு பேசுனா தெரியுமா, நீங்கள் இருக்கும்போது ரொம்ப நல்லவளாக நடிக்கிறா, ஆ நான் தானே அந்த கஷ்டத்தை. உள்ள இப்போ என்ன இருக்குதுங்க? கசப்பு. இந்த கசப்பு இருக்கிற வரைக்கும் உள்ள என்ன வராது? தெய்வீக சுகம் வராது. தெய்வீக சுகம் வராது. ஸ்தோத்திரம். இந்த ரெண்டும் நம்முடைய வியாதிக்கு பெரிய அடிப்படையான காரணங்கள். இது ரெண்டையும் சரி செஞ்சீங்கன்னா சீக்கிரத்தில் நீங்கள் சுகம் பெற்றுக்கொள்ளலாம். அல்லேலூயா. அப்போ வியாதியாக இருக்கிறவங்கள நீங்கள் இப்படி இருக்கிறீங்கன்னு நான் சொல்ல வரல. ஒருவேளை இப்படி இருக்கீங்களான்னு என்ன பண்ணி பாருங்க, யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்கன்னு சொல்கிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், எல்லாருக்கும் பழக்கப்பட்ட வசனம். ரோமர் எட்டு இருபத்தொன்பது.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே பேறானவனாய் இருக்கிற இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார்.
ம் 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 உங்களை ஏன் முன் குறிச்சாரு? உங்களை ஏன் முன் குறிச்சாரு? கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுக்குறக்கா? சொல்லுங்க, கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுக்குறக்கா? இன்னைக்கு இருக்கிறதுலே மோசமான வேலை எது தெரியுமா? கவர்மெண்ட் வேலை. ஆனால் நிறைய பேர் நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? எனக்கு கவர்மெண்ட் வேலை வேணும், அரை காசுனாலும் அரண்மனை காசு வேணும். ஆ நிறைய பேர் கிறிஸ்தவங்கன்னு நீங்கள் நிறைய பேர் இன்னும் கெசட்டில் மாற்றிக்காமல் இருக்கிறீங்க. ஏன்னா கிறிஸ்டினாக மாறிட்டீங்க. ஆனால் நீங்கள் கிறிஸ்தவங்கன்னு மாறுனீங்கன்னா உங்கள் சலுகையெல்லாம் என்ன ஆயிரும்? போயிடும். அதனால் நாங்கள் வந்து பழைய மாதிரியே இந்த முனுசாமியாகவே இருக்கிறோம், நாங்கள் குப்புசாமியாகவே இருந்துக்கிறோம், நாங்கள் லட்சுமியாகவே இருந்துக்கிறோம். ஆனால் நாங்கள் எப்படி நாங்கள் இயேசுநாதரை கும்பிட்டுக்குவோம் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க தெரியுமா? ஏதோ ஒரு லாப நோக்கத்துக்காக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க. கொஞ்ச நாளில் சட்டம் வரப்போகுது. திருச்செங்கோடு ஆர்சி சபையில் கணக்கு எடுத்துட்டாங்க. இவங்க தான் சொன்னாங்க, அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்கன்னு. இந்த சர்ச்சுக்குள்ளே எத்தனை பேர் உண்மையான கிறிஸ்தவங்க இருக்காங்கன்னு கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு போயிருக்குது, கணக்கு எடுத்துட்டு போயிருக்குது. நம்ம சபைக்கும் ஒரு நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, வருவாங்க. நான் வரவேற்பேன். அப்போ உன் சர்டிபிகேட்ல இந்துன்னு இருந்தா நீ போ மாரியம்மன் கோயிலுக்கு போ, காளியா கோயிலுக்கு போ, இங்க சர்ச்சுக்குள்ள நீ என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது. நீ சர்ச்சுக்குள்ள வரணும்னா உன் கெசட்ல என்ன பண்ணணும், நீ கிறிஸ்டியன்னு மாத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் வரலாம். வரலாம், வராதுன்னு சொல்லல, வரும்னு சொல்லல, வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் உச்ச நீதிமன்றம் அடிக்கடி இந்த உத்தரவுகளை என்ன செய்து கொண்டே இருக்குதுங்க. இப்ப சமீபத்தில் கூட பிறப்பித்து இருக்குது. என்ன பண்ணியிருக்காங்க, ஆந்திராவோ தெலுங்கானாவோ ஏதோ ஒரு மாநிலம், ஆந்திரான்னு நினைக்கிறேன், ஏதோ தெலுங்கானாவோ ஏதோ ஒரு மாநிலத்தில் சபைக்கு வரக்கூடிய தலித்து மக்களை சிலர் என்ன பண்ணியிருக்காங்க, கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன கொடுமைன்னு தெரியல, மத ரீதியாகவோ ஊர் பிரச்சனையிலையோ எதுலையோ என்ன பண்ணியிருக்காங்க, அவங்கள கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த இந்த அந்த பாஸ்டர் என்ன பண்ணியிருக்கிறாரு, எங்க சபையை சேர்ந்த இத்தனை நபர்களை, இன்ன என்ன ஆட்களை இன்ன இன்னார் வந்து வன்கொடுமை பண்ணியிருக்கிறார்கள். வன்கொடுமைங்கிறதுனா ஜாதி பேரை சொல்லி கொடுமை பண்றது. இப்படி வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. அதனால இந்த கொடுமை பண்ணினவங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், தண்டனை கொடுக்கணும்னு சட்ட அவங்க ஒரு கேஸ் கொடுத்திருக்கிறார். இந்த கேஸ் வழக்கு நீதிமன்றத்துக்கு போகும்போது அந்த நீதிபதி சொல்லியிருக்கிறாரு, இவர்கள் தலித்துன்னு சொல்றீங்க, இவங்கள் குறிப்பிட்ட தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்றீங்க, ஆனா அவங்க சர்ச்சில் இவங்க யாரா இருக்காங்க, மெம்பரா இருக்காங்க. இவங்க கிறிஸ்தவங்களை ஆனதுனால இவங்க யார் கிடையாது, தாழ்த்தப்பட்டவர்களோ தலித்தோ இவங்க கிடையாது. அதனால இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடுமை வன்கொடுமை அல்ல. ஆகவே இந்த வன்கொடுமைன்னு சொன்ன கேஸை நான் தள்ளுபடி பண்றேன்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. எவ்வளவு பேர்த்துக்கு புரிஞ்சுதுன்னு எனக்கு தெரியல. ஆமா ஆமா. சலுகை யார் தருவா? கர்த்தர் உயர்த்துவார். யார் உயர்த்துவாங்க? கர்த்தர் உயர்த்து. அது நீங்கள் மாறுறதும் மாறாததெல்லாம் உங்கள் விருப்பம். அதை நான் வந்து சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, நான் சொல்லிட்டேன். ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. சரி, இப்போ மறுபடியும் நம்ம எங்கே வரப்போகிறோன்னா மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துக்கு வரப்போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன்.
அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி,
அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே
கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர் தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா?
என்ன சொன்னாங்கங்க?
தீர்க்க தரிசனம்
யார் நாமத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னாங்க?
உமது நாம ஆண்டவர்.
ஆமாம், யாரோ ஒருத்தர் முன்னால் சௌந்தர்யாவா? இவங்க தான் இயேசு. இவங்க தான் யாருங்க? வீடியோக்கு தெரியுற மாதிரி இவங்க தான் யாரு? இயேசு. இப்போ இயேசு எனக்கு என்ன வரம் கொடுத்துருக்கிறாரு? தீர்க்க தரிசனம் சொல்கிற வரத்தை கொடுத்துருக்கிறார். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கிறேன்? நான் இந்த இயேசுங்கிற பெயரை சொல்லி நான் என்ன பண்ணியிருக்கிறேன்? தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறேன். ஓகே, இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இந்த இயேசுவே தான் எனக்கு என்ன கொடுத்துருக்கிறாரு? அற்புதம் செய்கிற வரத்தை கொடுத்திருக்கிறார். இப்போ நான் அற்புதம் செய்கிறேன்னா யார் நாமத்தில் செய்வேன்? இந்த இந்த இயேசுவே முன்னால், இது சௌந்தர்யாவா பார்க்காதீங்க, யாரா பார்க்கணும் நீங்க? இப்போ இயேசுவா பார்க்கணும். இப்போ இயேசுவின் நாமத்தினால முடவனை என்ன பண்ணிட்டேன்? நடக்க வச்சுட்டேன். ஒரு ஊமையனை என்ன பண்ணிட்டேங்க? பேச வச்சுட்டேன். இப்போ ஊருக்கெல்லாம் சந்தோஷமா இருக்குமா? சபையில சந்தோஷமா இருக்குமா? சரி, இப்போ என்னுடைய இறுதி காலம் வருது. இறுதி காலம் வரும்போது இயேசு எங்க நிற்கிறாரு? பரலோகத்தில் வாசல்ல நிற்கிறார். எனக்கு கதவு திறக்க மாட்டேங்கிறார். இப்போ நான் இவர்கிட்ட போய் சொல்றேன், ஏசப்பா உங்க நாமத்தினால் உங்க பேரை சொல்லித்தானே நான் தீர்க்க தரிசனம் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது அது நல்ல தீர்க்க தரிசனமா கள்ள தீர்க்க தரிசனமா? எப்ப என்ன முழிக்கிறீங்க? எப்ப நான் சொன்ன தீர்க்க இது நான் இது நாள் வரைக்கும் இந்த பூமியில இயேசுங்கிற நாமத்துல சொன்ன தீர்க்க தரிசனம் நல்ல தீர்க்க தரிசனமா கள்ள தீர்க்க தரிசனமா? சத்தமா சொல்லுங்க. நான் கள்ள தீர்க்க தரிசனம் சொல்லி இருந்தேன்னா எனக்கே தெரியும் நான் போய் இயேசுவுக்கு முன்னாடி நின்றுட்டு, அப்பா உங்க நாமத்தினால தான் நான் தீர்க்க தரிசனம் சொன்னேன், எனக்கு கதவு தரங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ண முடியாது. இது நல்லா நீங்க விளங்கிக்கணும். இப்ப என்ன தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கேன், அந்த தீர்க்க தரிசனம் என்ன பண்ணியிருக்குது? நிறைவேறி இருக்குது. அநேகருக்கு வெளிப்பாடுகளை காமிச்சு கொடுத்திருக்குது. இப்ப நான் போய் சொல்றேன், அப்பா நீங்க சொன்னதுனால தான் நான் என்ன பண்ணிருக்கிறேன், தீர்க்க தரிசனம் சொன்னேன், எனக்கு என்ன பண்ணுங்க, கதவை தரங்க. சரி, இப்ப அற்புதம் செஞ்சிருக்கிறேன். யார் நாமத்துல? ஏசப்பா பேர்ல. முனியப்பன் பேர்ல அற்புதம் பண்ணல, காளியாயி பேர்ல அற்புதம் பண்ணல, ஒரு குறி சொல்லுகிற ஆவியை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணல, அற்புதம் பண்ணல. யார் கொடுத்த வரம்? ஏசப்பா எனக்கு கொடுத்த வரத்துல நான் என்ன பண்ணிருக்கிறேன், அற்புதம் பண்ணிருக்கிறேன். இப்ப தைரியமா நாம என்ன பண்ணலாம், இவர்கிட்ட நிக்கலாம். இல்ல வேற எதையாவது ஒரு எந்திரத்தை வச்சுக்கிட்டு, தாயத்தை வச்சுக்கிட்டு, மந்திர கயிறை வச்சுக்கிட்டு நான் அற்புதம் செஞ்சிருந்தேன்னா இங்க நான் என்ன பண்ண முடியாது, ஏசப்பா கிட்ட போக முடியாது. நான் போய் உரிமையா என்ன பண்ண முடியாதுங்க, கேட்க முடியாது. இப்ப புரியுதா நான் சொல்ற வசனம்? இவர்கள் செய்தது எல்லாமே நூற்றுக்கு நூறு பர்ஃபெக்டா பர்ஃபெக்டான ஊழியம். என்ன ஊழியங்க? மிக சரியான ஊழியம். எந்த விதமான ஒரு பொல்லாத ஆவினாலையும் அந்த ஊழியத்தை அவங்க செய்யல. முழுக்க முழுக்க யார் கொடுத்த வரம்? ஏசப்பா கொடுத்த வரம். கவனிங்க, இப்ப இந்த ஏசப்பா சொல்றாரு என்னை பார்த்து, நீ யாருன்னே எனக்கு சொல்லுமா.
நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது.
என்ன சொல்றாங்க அவங்க? யாருன்னே எனக்கு ஏன் சொல்றாரு? நான் தீர்க்க தரிசனம் தப்பா சொல்லிட்டனா? போம்மா, நான் தீர்க்க தரிசனம் தப்பா சொல்லிட்டனா? இல்லை. அற்புதம் செஞ்சதா தப்பா செஞ்சிட்டனா? இல்லை. நான் ஊழியம் செஞ்சதுல ஏதாவது தப்பா செஞ்சிட்டனா? இல்லை. அப்ப என்னங்க பிரச்சனை? அக்கிரம செய்கை. என்ன செய்கை? ஊழியம் சரியாக இருந்தது, என்னுடைய செய்கை, என்னுடைய நடக்கை, என்னுடைய வாழ்க்கை முறை அக்கிரமமாக இருந்து. கிரமம்னா ஒழுங்கா இருந்துச்சு. என்னவா இல்லை இப்போ? ஒழுங்கா வாழல. ஒழுங்கா வாழலைங்க. சொல்லுங்க, புரியுதா? என்ன பண்ணல? ஒழுங்கா வாழல. வேற ஒரு தப்பும் பண்ணலைங்க. ஒழுங்கா வாழாததுனால இத்தனை ஊழியம் செஞ்சுமே நான் எங்க போக முடியல, சத்தமாக சொல்லுங்க.
பரலோகத்திற்கு
நீங்கள் யாராவது இப்படிப்பட்ட ஊழியம் செஞ்சுருக்கீங்களா? தீர்க்க தரிசனம் யாராவது சொன்னாங்க கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்களே பார்க்கலாம், நான் இயேசுவின் நாமத்தினால நல்ல தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறேன்னு சொல்கிறவங்க ஒருத்தரும் இல்லையா? அட பாவமே, இந்த சபை என்னைக்கு தீர்க்க தரிசன சபையாக மாறப்போதோ தெரியல. மாறணும். அல்லேலூயா. சரி, அற்புத அடையாளங்களை பண்ணணுவங்க யாருமே இல்லையா? ஒருத்தரும் இல்லையா? அப்புறம் இன்னும் என்ன செஞ்சாங்களா?
பிசாசுகளை துர
பிசாசு துரத்தனவங்க. எங்க ஜெபம் பண்ணி ஒரு பேயை கூட துரத்தலையா யாருமே? ஆ, அந்த அம்மா துரத்தி இருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். ஒரு அம்மா தான் இந்த சபையில் பேய் துரத்துற அம்மா. மற்றவங்களாம் துரத்தணும் துரத்தணும்.
பஸ்காரையும் துரத்திருக்கிறேன், இட்லி
ஆமாம், எல்லாத்தையும் துரத்தி இருக்கிறாங்க அவங்க. கவனிங்க.
கேரளா பிள்ளைங்க துரத்திருக்கிறேன்.
ம், பாருங்களேன். இப்போ அந்த அம்மா விட்டுருங்க. இப்போ நம்ம இதில் எதையுமே
செய்யல.
அடுத்த காட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு நான் இருக்கிற இடத்துல வந்தாங்க.
ஆ ம்
என்னை பார்ப்பாங்க, அப்படியே குப்புற படுத்துக்குவாங்க.
பாருங்க.
மறுக்கா அந்த இடத்துல படுத்துருக்க முடியாத இடத்த எந்திரிச்சு போனாங்க. எங்கே போனாலும் நான் விட மாட்டேன்னு அப்படியே போனேன்.
ம்,
அப்புறம் சரி நம்ம ஆட்டம் தட்ட முடியும். மறுக்கா ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாம் வந்துட்டாங்க. அப்போ எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போனால் நல்லா இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தா மக்கியானையில் வந்து எந்த தொந்தரவும் கொடுக்கலன்னு சொல்லி சொல்லி.
ஆண்டவர் விடுதலை கொடுத்துட்டார். அல்லையிலேயே சொல்லுவோமா? கவனிங்க கவனிங்களே. இப்போ அந்த அம்மா விட்டுருங்க. இப்போ நம்மளெல்லாம் கணக்கு கணக்கில் வைங்க. இதெல்லாம் எதையுமே செய்யலை. செஞ்சவங்களே, நான் நான் நல்லா அழுத்தம் கொடுத்து சொல்கிறேன், இவ்வளவு ஊழியம் செஞ்சவங்களே வாழ்க்கை முறை சரியில்லாததுனால இயேசு என்ன சொன்னார் சொல்லுங்க? நீங்கள் யாருன்னே சொல்லிட்டு, ஒரு வேளை நான் உங்களை பார்த்து நீ யாருன்னே தெரிலன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? போயா அப்படின்ட்டு போயிடுவீங்க. இப்போ இயேசு உங்களை யாருன்னு தெரியலன்னு சொன்னால் போயான்ட்டெல்லாம் போக முடியாது. போயான்ட்டு எங்கே போவீங்க? ஆ, எங்கே போவீங்க? ஆ சொல்லுங்க. சீதாவா? சீதாவா யார் இது? சீதாங்கிற பிள்ளை நான் இது வரைக்கும் சபையில் பார்த்ததே இல்லையே, யாருன்னு எனக்கு இப்படி நாலு தடவை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளை சர்ச்சுக்கு வரும்னு நினைக்கிறீங்களா? வராது. யாருமே வர மாட்டீங்க. கொஞ்சம் பிரசங்க கடினமாக பேசினாவே வரமாட்டேங்கிறோம். ஆ வரமாட்டோம். எனக்கு வேறு சபை, ஆ நான் போகிறேன், அங்கே போய் நல்லபடியாக நான் ஆராதிக்கிறேன், இங்கே வந்தாவே எனக்கு மனசே சரியில்லை அப்படின்ட்டு போயிடுறோம். இயேசு உங்களை தெரியாதுன்னு சொல்கிறாருங்க. எங்கெங்கே போவீங்க? யோசிங்க. இயேசு உங்களை யாருன்னு ஆ எங்கே போவீங்க? நான் ஒருத்தரை லவ் பண்ணுறேங்க, அவர் வீட்டுக்கு போயிடுவோங்க.
ஆ, யோசிச்சு பாருங்க. எங்கேயும் போக முடியாது. நீங்கள் லவ் பண்ணுறது யாருன்னா சாத்தான். யாரு? சத்தமாக சொல்லுங்க. இயேசுவை நேசிக்கலைன்னா அந்த ஆத்மா ஆட்டோமேட்டிக்காக யாரை நேசிச்சுக்கிட்டு இருக்குது? சாத்தானை நேசிச்சுட்டு இருக்குது. அப்போ நான் லவ் பண்ணுற வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னா இருளுக்கு போயிடுவோம். எங்கே போயிடுவோம்? அவனே வந்து கூட்டிகிட்டு போயிடுவான். ஐயோ இங்கே உனக்கு தகுதியே இல்லைன்னு அவர் உன்னை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டார். எனக்கு நல்லா தெரியும், வா, நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ ரட்சிக்கப்பட்ட காலத்துலேருந்து நான் உன் கூட தான் இருக்கிறேன் இருக்கிறேன். அப்படியே ஒண்டி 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 அடுத்த வீட்டுக்கு போய் அடுத்தவன் புருஷன் கூட போயிட்டு வந்த பார்த்தியா, நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். அடுத்தவன் பொண்டாட்டி அப்படியே ஒத்து ஒத்து பார்த்தா பார்த்தியா, அப்போ நான் பக்கத்துலேயே தான். இந்த விட கொச்சையை எப்படி தான் பேசுறதுன்னு எனக்கும் தெரியல. ஒவ்வொரு செயல்களும் செய்யும் போது ரெண்டு பேர் பக்கத்தில் இருக்கிறாங்க. ஒருத்தர் மறுதளிக்கிறதுக்கு இருக்கார், ஒருத்தன் அங்கீகரிக்கிறதுக்கு இருக்கிறார். அல்லேலூயா. தப்பான செயல்களை செய்யும் போதெல்லாம் பிசாசு என்ன பண்ணுறாங்க? அங்கீகரிக்கிறான். சரியான செயல்களை செய்யும் போதெல்லாம் இயேசு அங்கீகரிக்கிறார். அல்லேலூயா. இப்போ யார் அங்கீகாரத்துக்கு பக்கத்தில் நீங்கள் வாழ போறீங்க சொல்லுங்க சத்தமா. இப்போ பரலோகத்துக்கு போகிறது ரொம்ப ஈஸியா சொல்லுங்க? பரலோகத்துக்கு போகிறது ரொம்ப ஈஸி. சர்ச்சுக்கு போயிட்டு ஞானஸ்தானம் எடுத்துட்டு அபிஷேகம் பண்ணிட்டு அந்நிய பாஷை பேசுனா எங்கே போயிடலாம்? திருவிருந்து எடுத்தால் எங்கே போயிடலாம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நினப்பு தான் பொழப்பு கெடுக்குதுன்னு பழமொழி சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், இல்லைங்க, வாழ்க்கை முறை ரொம்ப முக்கியம். எவ்வளோ பேர் விளங்கிட்டீங்க? ஹல்லேலூயா. எப்படி வாழ போகிறீங்க இனிமேல்? எப்படி வாழ போகிறீங்க? எப்படி வேணாலும் வாழுவோங்க. நீங்கள் அதை கேட்கறதுக்கு யாருங்க? ஏன் வாழ்க்கை? ஆ, ஏன் புருஷனே என்ன பண்ணுறதில்ல, என்ன கேட்கறதில்ல. ஏன் பொண்டாட்டியே என்ன என்ன பண்ணுறதில்ல, கேட்கறதில்ல. நீ யாரையா கேட்கறதுக்கு? சோத்துறேன். அல்லேலூயா. எப்படி வேணாலும் வாழுங்க, எப்படி வேணாலும் நடக்குங்க. என்னுடைய ஆசை என்னென்னா, பரலோகத்தை கதவை தட்டும்போது உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே உன் எஜமானுடைய சந்தோஷத்தில் பிரவேசிங்கிற சத்தத்தை நீங்கள் எல்லாரும் கேட்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நான் ஊழியம் செய்கிறதே அதுக்கு தான். நீங்கள் அந்த சத்தத்தை கேட்கலன்னா நான் செஞ்ச ஊழியமெல்லாம் வேஸ்ட், நான் பட்ட பிரயாசமெல்லாம் வேஸ்ட், நான் உங்களுக்கு போதிச்சதெல்லாம் வேஸ்ட். சோத்துற கண்களை மூடி ஆண்டோடைய சமூகத்தில் நாம் இப்போ ஒப்பு கொடுப்போம். ஆமென். ஹல்லேலூயா.